THENNAGATHIN KURAL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த THENNAGATHIN KURAL YouTube சேனலை தொடர்ந்து கண்டுகளிக்க சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எந்தெந்த கட்சி சார்பில் யார் யார் வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள் என்பது குறித்து நாம் தொடர்ச்சியாக அலசி வருகின்றோம். அந்த வகையில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் யார் யார் வேட்பாளராக போட்டியிடப் போகிறார்கள் என்பது குறித்து அறிய உள்ளோம். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதுவரை 16 சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற்றுள்ளது. 1952 முதல் 2021 வரை நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 7 முறையும், திராவிட முன்னேற்ற கழகம் 5 முறையும், காங்கிரஸ் 4 முறையும் அந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் 1996 மற்றும் 2006 என இரண்டு சட்டமன்ற தேர்தலில் திரு சுரேஷ்ராஜன் அவர்கள் வெற்றி பெற்று அந்த தொகுதியில் அமைச்சராக, சுற்றுலாத்துறை அமைச்சராக 96ஆம் ஆண்டு இருந்தார். அதன் பிறகு 2001 மற்றும் 2021 இந்த இரண்டு தேர்தலிலும் முன்னாள் அமைச்சராகவும் 2001ஆம் ஆண்டு அமைச்சராக இருந்த தளவாய் சுந்தரம் அவர்கள் அந்த தொகுதியில் வெற்றி பெற்றார். 2016ஆம் ஆண்டு திமுகவுடைய அமைப்பு பொதுச் செயலாளர், அமைப்பு துணைச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு ஆஸ்டின் அவர்கள் தொகுதியில் வெற்றி பெற்றார். கடைசியாக நடைபெற்ற 2021ஆம் ஆண்டு தேர்தலில் திரு தளவாய் சுந்தரம் அவர்களிடம் திரு ஆஸ்டின் அவர்கள் தான் தோல்வியுற்றார். அந்த வகையில் வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில் யார் வேட்பாளராக போட்டியிடப் போகிறார் என்பது குறித்து அறிய விரும்புகிறோம். கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவில் 2026ஆம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திரு தளவாய் சுந்தரம் தான் மீண்டும் அந்த தொகுதியில் வேட்பாளராக களம் காணக்கூடும் என்பதுதான் தற்போது உள்ள கள நிலவரம். காரணம், அவர் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராகவும் இருக்கிறார், கழக அமைப்பு செயலாளராகவும் இருப்பதால் அவருக்கு தான் அந்த தொகுதியில் வாய்ப்பு வழங்கப்படும் என்பதுதான் தற்போது கள நிலவரம். ஒருவேளை அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டால் அந்த தொகுதியில் 2011ஆம் ஆண்டு அமைச்சராக இருந்த திரு KT Pachammal, கழகத்தின் அமைப்பு செயலாளர் KT Pachammal அவர்களுக்கும் அந்த தொகுதியில் சீட்டு கேட்டு முன்னணியில் இருக்கிறார். ஒருவேளை அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டால் KT பச்சம்மாளுக்கு வழங்குவதற்கு தான் அங்கு வாய்ப்பு உள்ளது. அதேபோல் அந்த தொகுதி பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் அந்த தொகுதியை பெற விரும்பினால் அந்த தொகுதியில் ஏற்கனவே அந்த தொகுதியில் போட்டியிட்டு 2 முறை தோல்வியடைந்த திரு மீனாதேவி அவர்களுக்கு அந்த தொகுதியில் வாய்ப்பு இருப்பதாக தெரிகின்றது. அதுபோல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஏற்கனவே போட்டியிட்டு தோல்வியுற்ற கழகத்தினுடைய கழக அமைப்பு துணைச் செயலாளராக கூடிய திரு ஆஸ்டின் அவர்களுக்கு தான் அங்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிகின்றது. ஏற்கனவே இந்த தொகுதியில் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்த திரு சுரேஷ் ராஜன் அவர்கள் நாகர்கோவில் தொகுதியை விட்டு கன்னியாகுமரி தொகுதிக்கு இடம் மாறுவதாக இருந்தால் அவரும் அந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக தெரிகின்றது. அதேபோல் இந்த தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிவித்து களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் யார் வேட்பாளராக போட்டியிட போகிறார்கள் என்பது இன்று வரை முடிவாகவில்லை. இந்த கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவில் அதிகப்படியாக வாழக்கூடிய சமூகம் நாடார் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சமூகம் மீனவர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக பிள்ளைமார் மற்றும் சிறுபான்மையினர் சமூகங்கள் அந்த தொகுதியில் பரவலாக வாழ்கின்றனர். இந்த தொகுதியை பொறுத்தளவில் இரண்டு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் கடுமையான போட்டி தான் தற்போதைய நிலவுவதாக தற்போதைய கள நிலவரம் இருக்கின்றது. நன்றி.